ஆக்சுவலாக முறையாக எல்லா மாவட்டத்தில் பதிமூணு மாவட்ட செயலர்கள் வந்து முறையாக பெர்மிஷன் வாங்கி தான் இங்கே வந்து பண்ணாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட செயலரும் இங்கே தான் வந்து இருந்தாங்க. நைட்டு யாருமே வீட்டுக்கு போகல, தூங்கவே இல்லை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே டிஎம்கே வந்து அவங்க பண்ணுறப்ப வந்து அஞ்சு அடியில் வந்துட்டு ஸ்டேஜ் போடுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களும் ஆளும் கட்சி, நீங்கள் எத்தனை அடியில் வேணால் போட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் எங்கள் தலைவர்களுடைய ஆணைக்கிணங்க நாங்கள் வந்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் போது ரெண்டு அடியில தான் வந்து ஸ்டேஜ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை போடுறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜே போடக்கூடாது நாங்க, அதுக்கப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி தான் போடணும் அப்படின்னு. ஏன் அப்படி எங்களுக்கு ஒரு நெருக்கடி எதுக்காக நீங்க கொடுக்குறீங்க? ஆளுங்கட்சினா அஞ்சு அடி போடணும், எங்களுக்குன்னா மட்டும் ரெண்டு அடி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துல நேற்று பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவ்வளோ ஒரு இடையூறுகள், அவ்வளோ ஒரு இடைஞ்சல்கள் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாங்கள் சாதாரண ஒரு நலத்திட்டம் பண்றோம் அப்படின்னா கூட அதுக்கும் பெர்மிஷன் வாங்குறாங்க. பெர்மிஷன் வாங்கி நின்னோன்னா அங்கே எல்லா போலீஸ்காரரும் வந்துடுறாங்க. எங்களை கண்காணிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாவே இருக்குது. போலீஸ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேனுடைய கைக்கூலியாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சேவகராக அவங்க வந்து இந்த ஆட்சியில வந்து செயல்படவே கிடையாது.